இப்போ நம்ம இப்போ வந்து கோழி ஈரல் கோழி ஈரலை வந்து குழம்பு வைக்கிறேன். எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை கிராம்பு, ரெண்டு மூ ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியா ரெண்டு தக்காளி, சின்ன சின்ன தக்காளியாக தான் இருக்குது போட்டிருக்கு. இஞ்சி பூடு போட்டிருக்கு. இதில் இஞ்சி பூடு. இதே கோழி ஈரல், கோழி ஈரல் தொள்ளாயிரம் கிராமு தொள்ளாயிரம் கிராமுக்குள்ளது மஞ்சள் பொடி போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சு க ஊற விட்டுறணும். ஏன்டா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்லாம் வெளியேறிடும். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு அலசி இப்போ செய்ய போதும். நல்லா வ வதக்காச்சு. நல்லா இப்படி நல்லா வதங்கின பிறகு அதில் ஒரு உருளைக்கிழங்கு போடுது. ஒரு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு அதுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டாச்சு. நல்லா வதை வதங்கி வெங்காயம், தக்காளி, பூடு, இஞ்சி பூடு எல்லாம் நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசால் பாருங்கள், அதுக்குள்ளே மசால் இது வந்து சிக்கன் பொடி, சிக்கன் பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். கறி மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கு. அரை ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துருக்கு, மிளகு சேர்த்துருக்கு, மஞ்சள் போட போகிறோம். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி அப்படியே ஒரு வறு வறுத்துருக்கு அப்படியே நல்லா. ஏன்னு சொன்னால் பச்சை மசாலா இருந்துச்சுன்னா பச்சை வாசம் அடிக்கும். ப பச்சை மசாலு அடிக்கும். அதனால் வறுத்து வறுத்து போட்டால் நல்லா கும்மு கும்மு கும்முன்னு நல்லா வாடையாக இருக்கும். அதனால் நான் வறுத்து போட்டிருக்கேன். அப்படி வறுத்து இந்த உருளைக்கிழங்கு வெந்துருச்சுனாவே குழம்பு இதாகிரும். பாருங்க, இதில் அப்படியே ஈரலை எடுத்து போடுறேன்.
அந்த ஈரலில் இருக்கக்கூடிய தண்ணி இறங்கும். அதுக்கு அதனால் தண்ணி ஊற்றக்கூடாது. ஆரம்பத்திலே தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றுனா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது நமக்கு ஈரலில். இது வந்து பாக்கெட்டாக தான் வருங்க. ஐஸு ஐஸுல வர்றதை நம்ம தான் ஊற வைக்கணும். ஏன்டா அதில் கெமிக்கல் போட்டு தானே அதை பாதுகாத்து வச்சுருப்பாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறுனா அந்த கெமிக்கல்லாம் அந்த காற்று மூலியமாக வெளியேறிடும். அப்புறம் தான் சாப்பிடணும். அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் நல்லா கவ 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 கவன்னு வெளியேறிச்சுட்டா சூப்பராக இருக்கும். நல்லா அப்படி கிண்டணும். நல்லா நல்லா அப்படி கிண்டுனாத்தான் நல்லா சூப்பராக இருக்கும். அடி பக்கத்தில் காமிப்பேன். இப்போ நெருப்பு நல்லா இருந்துச்சு. மசாலா கிசாலெல்லாம் போட்டு பார்க்க ஜம்முன்னு இருக்கு. இதில் என்னடா வெங் அந்த மசாலா நம்ம நல்லா நல்லா வாசம் வாசமாக இருக்கும். வறுத்து போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும் நல்லா. பெரும்பாலும் கடையில் வாங்குகிற மசாலா வந்து வறுத்துருப்பாங்க. நம்ம வீட்டுகளில் தயார் பண்ணுறது வறுத்து வறுத்து தயார் பண்ணுவோம். அதனால் அந்த மசாலா குழம்பு வாசமே சூப்பராக இருக்கும்.
फोन देखा था इतना रोट आता नहीं।
இப்போ கடையில் இருக்க வாங்குறதுனால நம்மளும் இப்படி வறுத்து போட்டோம்னா நல்லாத்தே வாசமாக இருக்கும். ஆனால் அது ஈரல்னால சிக்கனாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு சாப்பிட்டோம்,
ए भाई, ए भाई, ए
அந்த சிக்கன் டேஸ்ட்டே சரியாக வரும்.
तुम गिरा दोगे हमको। बर्फ इसका बेहतरीन बर्फ बर्फ।
பாருங்க, இது ஏற்கனவே நான் இதுக்கு தேவை உள்ள உப்பு போட்டிருக்கேன். அப்படியே கொல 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 கொலன்னு அந்த உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் இது வ- நல்லா வடியுது வருது. எதுக்கு நான் வெங்காயம் போட்டு அதெல்லாம் உங்களுக்கு காட்டலண்டா, அது லாங் வீடியோ போக மாட்டேங்குது. கட் பண்ணி கட் பண்ணி தான் தள்ள வேண்டியிருக்கு. அது ஒழுங்கா போ முழு வீடியோ உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால வெங்காயம் இங்கே போட்டது, அது ப- ம- பட்டை போட்டதெல்லாம் காட்டலை. இப்போ வேகிறதுக்கு தண்ணி, அந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம்.